பச்சை பட்டாணி பன்னீர் கிரேவி செய்யலாமா? அதுக்கு ரெண்டு குழிக்கரண்டி எண்ணெய், கொஞ்சமாக கடுகு, கொஞ்சம் வெந்தயம், அப்புறம் சோம்பு போட்டு, அப்புறம் வந்து வெங்காயம், கருவேப்பிலை போட்டு, உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கிட்டு ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு போட்டு நல்லா இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போன பிறகு தக்காளி கொஞ்சம் நிறையா போடலாம். ஏன்னா புளி ஊற்ற போகிறதில்ல. ஒரு ஏழு மீடியம் சைஸு தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன். போட்டு மூடி போட்டு எண்ணெய் பிரிஞ்சு வந்த பிறகு நல்லா கிண்டி விட்டுக்கரலாம். நல்லா கிண்டி விட்டுட்டு ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், அப்புறம் ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், வெறும் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, கலருக்காக காஷ்மீர் மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டு நல்லா கிண்டிக்கிறலாம். கிண்டிட்டு தண்ணி ஊற்றி நல்லா கிண்டி விட்டு கொதிக்க வச்சுக்கிறலாம். இப்போ வந்து வேக வச்ச பச்சை பட்டாணியை கொஞ்சம் நச்சுக்கிறலாம். ஒன்றும் பாதியமாக கொஞ்சம் மற்ற வச்சு நச்சிட்டு இதில் கொட்டி விட்டு நல்லா கொதிக்க விட்டு தண்ணி விட்டு கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். இப்போ குறைஞ்சிருச்சு பாருங்கள் ஒரு சுற்று. இப்போ பன்னீர் வந்து நான் வந்து சுடுதண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். பன்னீரை நல்லா பொடி பொடியாக போட்டோன்னா நல்லா அதனுடைய அதில் வந்து மிளகா எல்லாம் சாரம், அதனுடைய ஃப்ளேவர் வெளியில் இறங்கும், நல்லாயிருக்கும். அதனால் நான் பொடி பொடியாக வெட்டி வச்சுருக்கேன். போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கரலாம். கிண்டி விட்டு நல்லா மூடி போட்டு கொதிக்க வச்சு எடுத்தோன்னா நல்லா கிரேவி பதத்துக்கு வந்துடும் பாருங்கள். இப்போ கொத்தமல்லி தூவிக்கிறலாம். ஒரு ஸ்பூன் வந்து ஒன் ஒரு பாதி லெமனை புழிஞ்சு விட்றேன். அவ்வளோதான். ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சோன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். இது சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. அப்புறம் உப்பு பார்த்துக்கரலாம் போதுமா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த மாதிரி கொஞ்சம் பாதியாக மூடி சிம்மில் வச்சா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். சூப்பரான பன்னீர் பட்டாணி கிரேவி ரெடி.